மோடி அரசு நடுங்கி போயிருக்கிறது. சேலையை ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு ஃபைல ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு ரியலாவே ஓடினாங்க. சேட்டைங்க சதைச்சு விட்டுருக்கிறானுங்க. டூ வீலர்ல காவிகள் பேரணி அப்படின்னு அறிவிச்சு போனா நாலே நாலு communist தோழர்கள் நின்றுட்டு வண்டியை பிடிங்கிட்டு அடிச்சு ஓட விட்டானுங்க. இரநூறு ரூபாய்க்கு வந்திருக்கோம், கூட்டு வந்தா கூட்டம் காட்டுறானுங்க, காமிச்சிட்டோம்னா கிளம்பிடுவோம் ரூபாயை வாங்கிட்டுன்னு மக்கள் உட்கார்ந்துருக்கும் போது உனக்கு ஏமா வந்து சொல்லணும்? இந்த ஊடகத்தினுடைய மௌனம் இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமானதுங்க. பாஜக ஓட்டு திருடன், ஓட்டு திருடன் மோடி. ஒழுங்கா பேலட் பேப்பர்ல ஓட்டு போட்டா முப்பது தொகுதி கூட வாங்க முடியாத முக்கிக்கிட்டு இருக்கிற இந்த காவிகள் எப்படி முன்னூறு தொகுதி வந்தான்? வணக்கம் தோழர்களே. இந்தியா முழுவதும் மோடிக்கு எதிரான அலை பற்றி பரவி வருது. மக்கள் ஆயிரக்கணக்கில் வீதிகளில் குவிய ஆரம்பித்திருக்கிறார்கள். டெல்லி அதிர்ந்து போகிற அளவிற்கு மக்கள் கூடி மோடி அரசுக்கு எதிரான போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். மோடி அரசு நடுங்கி போயிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தென்னிந்தியா பக்கம் மீனாட்சி வந்திருக்கிறாங்க. யார் யா மீனாட்சி? ஒன்றிய அமைச்சர் மீனாட்சி. அவங்க கேரளாவுக்கு போயிருக்கிறாங்க. போனவங்க மீட்டிங் போனோமா பேசணுமா வந்தோமான் இருந்தா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை. போன இடத்துல அந்த அம்மா பண்ண பொங்கச்சோறுல சேட்டைங்க காட்டி விட்ட அதிர்ச்சியில நொந்து நூடுல்ஸ் ஆகி திரும்பி பார்க்காம டெல்லிக்கு ஓடி இருக்கிறாங்கன்னா பாத்துக்கங்களேன். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பேசியே ஆகணுங்க. உங்களுக்கு தெரியும் யார் இந்த மீனாட்சினா ஒன்றிய அமைச்சர். உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக ஒன்று சொல்றேன். இந்த இரண்டு பெண்கள் மணிப்பூர்ல நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியலாக சுரண்டப்பட்டு வன்கொடுமை செய்யப்பட்ட போது அதை குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட போது தெரிச்சு ஓடுனாங்க. ரியலாவே ஓடுனாங்கங்க. சேலையை ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு ஃபைல ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு ரியலாவே ஓடுனாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நாம கூட ஒரு வீடியோ போட்டோம். அந்த ஓட்டம் இந்த ஓட்டம் இல்ல, ஒலிம்பிக்ல மட்டும் ஓடி இருந்தா அவங்க தான் பதக்கமே வாங்கியிருப்பாங்க. அந்த ஓட்டம் ஓடுனாங்க. அந்த அம்மா தான் மீனாட்சி. இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். பார்லிமெண்ட்குள்ள நின்னுகிட்டு அப்படி உடல் மொழி அப்படி அப்படி தேத்திக்கிட்டு அப்படி அப்படி தோலெல்லாம் அப்படி உயர்த்திக்கிட்டு ஈடி அனுப்பிடுவேன். ஓ, எதிர்கட்சிக்காரங்க கத்துறாங்க, ஏ உட்காருமா ஆகும்னு கத்துறாங்க. உடனே இந்த அம்மா மினிஸ்டரா செல்வாக்க காட்டுறாங்களாம், ஈடி அனுப்பிடுவேன். என்னது ஈடி அனுப்புவீங்க? நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா? அடிச்சு ஓட விடுறதுல இந்த நாட்டே உங்களை வந்து விரட்டி அடிக்கிற மாதிரியான சூழலை உருவாக்கும்னு சபதம் எடுத்துட்டு இருக்காங்க மக்கள். இந்த அம்மா தான் இப்படி ரவுடித்தனம் பண்ண அம்மா தான், பெரிய ஆளா தன்னை காட்டிக்கிட்ட அம்மா தான், பத்திரிகைக்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாம பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடின இந்த அம்மா தான் கேரளாவில் சிக்கியிருக்கிறாங்க. கோட்டயத்துல காவிகள் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்க்கு போன அம்மா போனோமா பேசணுமான்றது இருக்கணும். அல்லது காவிகளுக்கு கை கொடுத்தோமா, நாலு கலவரத்தை செய்ய சொல்லி விட்ட போட்டோமா வந்தோமான் இருக்கணும். ஆனா இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தாரக மந்திரம் ஒன்று இருக்குங்க, பாரத் மாதா கி ஜே அப்படின்னு வானுங்க.
இங்க இருந்து அப்படியே வரணும் அந்த சத்தம், அப்பதான் அவங்களுக்கு பிடிக்கும். அது எல்லாரும் கத்துவானுங்க, கரடி கத்துற மாதிரி கத்துவானுங்க. இதுல இந்த அம்மா மேடையில போய் நின்னுகிட்டு பாரத் மாதா கி ஜேனுது ஒரு அஞ்சு பேர் கத்துறாங்க. அந்த அம்மா கடுப்பாயிருச்சு. நல்லா சத்தமா சொல்லுங்க பாரத் மாதா கி ஜே, ஒரு பத்து பேர் கத்துனானுங்க. திரும்ப கடுப்பாயிருச்சு, பாரத் மாதா கி ஜே. அந்த அம்மா கடுப்பாயி ஏன் அப்படி இருக்கீங்க, சத்தமா சொல்லுங்கய்யா அப்படின்னுது. உடனே பாரத் மாதா கி ஜேன்னா ஒரு பதினஞ்சு பேர் சொல்லியிருப்பாங்க, அதுக்கு மேல சொல்லல. கடுப்பாயி காண்டாயி அந்த அம்மா மைக்க புடுங்கியே எரிய தெரியிற அளவுக்கு கொடும் கடுப்பாயிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். சேட்டைங்க செதைச்சு விட்டுருக்குறானுங்க. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? ரெண்டு விஷயத்த அதை நான் புரிஞ்சுக்கிறேன். ஒண்ணு, கேரளாக்குள்ள ஓவரா கூவுனா வாயிலே மிதிப்பானுங்கன்னு காவிகளுக்கு தெரியும். ஏன்னா டூ வீலர்ல போறாங்க, டூ வீலர்ல காவிகள் பேரணி அப்படின்னு அறிவிச்சு போனா நாலே நாலு communist தோழர்கள் நின்றுட்டு வண்டியை பிடிங்கிட்டு அடிச்சு ஓட விட்டானுங்க. அந்த வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் காண கிடைக்காத காட்சி. காவிகள் ஊர்வலம் வர்றாங்க, ஒத்தாலா ஒரு தொழிலாளி கையில communist கொடியோட ஓட விட்ட கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், மிக சமீபத்திலே பார்த்துருக்கோம். அந்த ஊர்ல சத்தமா சொன்னா மிதிப்பாங்கன்ற ஒரு பயம் இருக்கிற ஊர்ல, அதுவும் ஆளே இல்லாம காசு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிற ஊர்ல, நீங்க சொல்ல சொன்னா இரநூறுவாய்க்கு வந்தவங்க உங்களுக்கு ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும், எதுக்கு பாரத் மாதா கி ஜெய் சொல்லணும்? இரநூறுவாய்க்கு வந்திருக்கோம், கூட்டு வந்தா கூட்டம் காட்டுறானுங்க, காமிச்சிட்டோம்னா கிளம்பிடுவோம் ரூபாயை வாங்கிட்டுன்னு மக்கள் உட்கார்ந்துருக்கும் போது உனக்கு ஏமா வந்து சொல்லணும் அப்படின்னு மக்கள் வேடிக்கை பார்க்க, பாவங்க மீனாட்சி வட இந்தியா மாதிரி தெக்க இருக்கும்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. தெக்க புடனைய சேர்த்து பொலேர்னு அரைவாங்கன்னு கண்டுபிடிச்சு நொந்து நூடுல்ஸ் ஆகி டென்ஷன் ஆகி போயிருக்கிறாங்க. தென்னிந்தியாக்குள்ள வந்தாலே காவிகளுக்கு டென்ஷன் தானே, அது தவிர்க்க முடியாது தானே. அதாவது பரவாயில்லைங்க, ஏற்கனவே காவிங்க டென்ஷன் ஆகி கிடக்குறானுங்க. இதுல Congress M P D K Suresh அவர் என்ன பண்ணிட்டாரு, பார்லிமெண்ட்ல நீங்க எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க தனிநாடு கேட்க வேண்டிய இடத்துக்கு எங்களை தள்ளிடுவீங்க போல இருக்குன்னு நொந்து நூடுல்ஸ் ஆரம்பத்துல பயந்து போனாங்க. ஏன்னா நாங்க சம்பாரிச்சு கொடுக்குற காசை வரியா வாங்கிக்கிட்டு நீ பாட்டுக்கு வடக்க பூரா அள்ளி எரிஞ்சிட்டு இருக்க, எங்களுக்கு ஆத்திர அவசரத்துக்கு கூட காசு கொடுக்க மாட்டேற, தனிநாடா பிரிய வேண்டிய சூழலுக்கு நீங்க எங்களை தள்ளுறீங்க. நாங்க கர்நாடகா இப்ப தனிநாடு கேட்டுருச்சா? கேரளா ஏற்கனவே மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணப்ப தனிநாடா போயிருவோம்னு மிரட்டி விட்டு போராட்டம் நடத்தினாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏற்கனவே ஒரு நூற்றாண்டு காலமாக தனிநாடு கோரிக்கையை வச்சு போராடின ஒரு ஒரு மாநிலம் தான் tamilnadu. இப்ப சில பேர் கேட்பாங்க, எங்க திராவிடம், ஏதோ திராவிட நாடுன்னு கேட்டீங்க, தாயா திராவிட நாடு எல்லா மாநிலமும் ஒட்டுக்கா பேச ஆரம்பிச்சிருச்சா? ஒட்டுக்கா நீங்க ஆட ஆட நாங்க தெக்க பிரிஞ்சிருவோம், தெக்க தனி நாடா பிரிச்சிருவோம்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்களா? இதுதான் புளிய கரைக்குது காவிகளுக்கு. ஐயோ இவங்க கிட்ட சிக்கிரக்கூடாதுன்னு கவனமா காவிகளை நடக்க வச்சுட்டு இருக்கிறா பாருங்க. நிறைய பேர் ஊடு வாசல் ஊடு வாசல் வேலை பார்ப்பாங்க, அந்த வேலை இங்க செல்லாது. ஏன்னா தனிநாடு கோரிக்கை கர்நாடகாவும் இன்னைக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் தாண்டிங்க இந்த ஊடகத்தினுடைய மௌனம் இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமானதுங்க. ஒரு அநீதியை வேடிக்கை பார்க்கறத விட ஒரு அவமானகரமான விஷயம் ஊடகங்களுக்கு வேற என்ன இருக்கு? டெல்லியில இவ்வளோ பெரிய போராட்டம் நடக்குதுங்க. இவிஎம் மெஷின் வேண்டாம், மின்னணு சாதம் மின்னணு வாக்கு பெட்டியை நாங்க எதிர்க்கிறோம், அது தேர்தலுக்கு வைக்கக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பத்து நாளா தலைநகரம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் ரோட்ல உட்கார்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்து என்ன நடந்துச்சு தெரியுங்களா? பெண்கள் பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்காங்க. இதுல எந்த கட்சி பெண்கள் இல்ல, யாரெல்லாம் இந்த நாடு நல்லா இருக்கும்னு நினைச்சாங்களோ, பழங்குடிகள், பட்டியலின மக்கள், பெண்கள் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம், வழக்கறிஞர்கள் ஒரு பெரிய கூட்டம். இன்னைக்கு ஆம் ஆத்மியும் உள்ள வந்து சேர்ந்துருச்சு. ஏன்னா ஆம் ஆத்மியோடைய ஓட்டை புடுங்கி சண்டிகர்ல பெரிய வேலையை பார்த்து விட்டானுங்களே. அப்ப இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் இந்த வேலை நடக்கும். பிஜேபி ஒழிச்சு கட்டணும். ஆம் ஆத்மி இன்னைக்கு அந்த போராட்டத்துல வந்து கலந்துருக்காங்க. பெண்கள் கடுமையா கூட்டமா போய் பிஜேபியினுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட போலீஸ் கதறி இருக்கு. ஏன்னா அது காவி போலீஸ்ல அங்க கதறி இருக்கு. பெண்களை தள்ள பார்த்துருக்கு, பெண்களை அவங்கள தள்ளி விட்டாங்க போலீஸை. பெரிய தள்ளு முள்ளாகி போய் ரெண்டு பேருக்கு லேசான தடியடி வரைக்கும் கிடைக்கிற அளவுக்கு அந்த விஷயம் போயிருக்கு. அப்புறம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்க உட்காந்துட்டு பெண்கள் கிழிச்சு தொங்க போட்டிருக்காங்க. என்ன தெரியுமா? பாஜக ஓட்டு திருடன், ஓட்டு திருடன் மோடி, இதெல்லாம் வந்து ஸ்லோகன். அங்க அங்க வந்து முழக்கங்களா வச்சிருக்காங்க. பாஜக ஒரு ஓட்டு திருடன், அவன் ஒரு திருட்டு பையங்க, ஓட்டை திருடுவான். எப்படி இவிஎம் மெஷினை வச்சு ஓட்டை திருடுவான், அவன் ஒரு ஓட்டு திருடன், ஓட்டு திருடன் மோடி. தன்னை பிரைம் மினிஸ்டர் ஆக்கணுன்றக்காக அறமே இல்லாத வழியில மக்களுடைய ஓட்டை ரொம்ப துச்சமா மதிச்சுட்டு போலியாக தனக்கான ஓட்டை தானே போட்டுக்கிற கேவலமான ஜந்து தான் இந்த மோடி. அதைத்தான் பெண்கள் கழட்டிக்கிட்டு கவ கொடுத்து அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓட்டு பாஜக ஓட்டு திருடர்கள், ஓட்டு திருடன் மோடி கோஷமா ஆயிரக்கணக்கான பெண்கள் சொல்லி மோடியுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு கேவலம் ஒரு பிரைம் மினிஸ்டர் என்ன இருக்கு? சொந்த ஊர் மக்கள், சொந்த நாட்டு மக்கள் ஒரு பிரைம் மினிஸ்டருடைய கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வந்து பாருடா அப்படின்னு சொன்னா இதை ஊடகங்கள் மூடி மறைக்குது பாருங்க. இது மாதிரி ஒரு கேவலமான வேலை உலகத்திலே பார்க்க மாட்டேங்க. பக்கத்து நாட்டுல நடக்கிற அநியாயத்தை கூட பத்திரிகைகள் தட்டி கேட்கும் போது சொந்த நாட்டுல நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு மக்களுக்கு எதிராக நிக்கிறானுங்க பாருங்க. இவனுங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் கற்பிக்கணும். இதுல என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? பெண்கள் பயங்கரமான போராட்டத்தை நடத்தி பயங்கரமா முற்றுகையிட்டு உண்டு இல்லைன்னு மோடி கும்பலை கதற விட்டாங்கல்ல. திடீர்னு பாத்தீங்கன்னா மோடி அரசு ட்ரெயினை கூட ரத்து பண்ணியிருக்காங்க. டெல்லிக்கு போற ட்ரெயினை ரத்து பண்ணியிருக்காங்க அந்த போராட்டத்துக்கு பயந்துகிட்டு. ஏன்னா இவங்க அழைப்பு விடுறாங்க, எல்லா மாநிலங்கள்லயும் பண்ணுங்க, எல்லா மா முடிஞ்சவங்க இங்க வாங்க அப்படின்னு. உடனே ட்ரெயினை ரத்து பண்றது, வேலியை போட்டு அடைக்கிறது, ரோட்டை மறிக்கிறது, உள்ளுக்குள்ள டெல்லிக்குள்ள யாரையும் நுழைய விடாம பாத்துக்கிறது. எம்புட்டு அள்ளு விட்டு இருந்தா இந்த மக்கள் போராட்டத்தை பத்தி நடுங்கி போயிருந்தா, அரண்டு போயிருந்தா இவ்வளவு வேலைய மோடி பண்ணுவார். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப மோடி இந்த போராட்டத்தை பார்த்து பயந்து நடுங்கி கால் வழியா உச்சா போற அளவுக்கு ஆகி போச்சு மோடிக்கு. உண்டுலன்னு கிளப்பி விட்டாங்க மக்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு நின்னு அடிச்சு வந்து பாருடா அப்படின்னு நிக்கிறாங்க. ஒண்ணும் பண்ண முடியாத மோடியால. பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம இது குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முத முதல்ல ஆபரேஷன் சேவ் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்ற ஒரு நிறுவனம், ஒரு அமைப்பு, கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்கணும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்ன்ற நிறுவனம் தான் முத முதல்ல வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பேரணியும் மிகப்பெரிய போராட்டத்தையும் பண்ணி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக ஒட்டு மொத்தமா மக்கள் திரண்டு களத்துல நிக்கிறாங்க. ரொம்ப தெளிவா இருக்காங்க போராட்டக்காரர்கள். இந்த போராட்டம் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இல்ல, கம்யூனிஸ்டுகளுக்கும் பிஜேபிக்கும் இல்ல, ஜனநாயகத்துக்கும் பிஜேபிக்கும் இடையில நடக்கிற போராட்டம். மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இது ஜனநாயகத்துக்கும் பிஜேபிக்கும் நடக்கிற போராட்டம். நாங்க ஏன் இங்க வந்திருக்கோம் தெரியுமா? தன்னை பதினோராவது அவதாரமா கருதிட்டு இருக்காரு மோடிஜி, அவர் எப்படி நானூறு இடங்களை ஜெயிக்கிறாருன்றத சொல்றதுக்கு வந்திருக்கோன்றாங்க போராட்டக்காரர்கள். எப்படியா ஜெயிச்ச நீயே? ஒழுங்கா பேலட் பேப்பர்ல ஓட்டு போட்டா முப்பது தொகுதி கூட வாங்க முடியாத முக்கிக்கிட்டு இருக்கிற இந்த காவிகள் எப்படி முன்னூறு தொகுதி வந்தான்? எல்லாம் உள்ளடி வேலை. இதை நம்ம பத்து வருஷமா கத்திட்டு இருக்கோம், அது வேற விஷயம். இந்த உள்ளடி வேலையை சொல்றது தான் வந்தேன் அப்படின்னு களத்துல நிக்கிற பெண்களும் ஆண்களும் இளைஞர்களும் சொல்றாங்க. பதினோரு அவதாரமா கருதிக்கிறாங்களாம். எவ்வளவு கேவலப்படுத்தி புளிச்சுட்டு துப்பிருக்காங்க பாருங்க. தன்னை பதினோராவது அவதாரமாக, பத்து அவதாரம் தான் இருக்கு, அதுலயும் தசாவதாரத்துல கடைசி அவதாரம் வந்து சரியும் உங்களுக்கு கலியுகத்துல அவதாரம் எடுக்கிறது. கடைசியில வந்து பதினோரு அவதாரமா மோடி தன்னைத்தானே வரிச்சுக்கிட்டு நிக்கிறாரு அப்படின்னு அசிங்கப்படுத்தி புளிச்சுன்னு துப்பிட்டாங்க. பார்ப்பனர்களுக்கு எதிராக, மனுவாதிகளுக்கு எதிராக, அநீதிக்கு எதிராக திரண்டு இருக்கிற கூட்டம் என்று பேசுகிறார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். இதைத்தான் நம்ம நூறு வருடமா பண்ணிட்டு இருக்கிறோம். மனு தர்மத்திற்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக, சாஸ்திரங்களுக்கு எதிராக, வேதங்களுக்கு எதிராக, பார்ப்பனியத்திற்கு எதிராக களத்துல நிக்கிறவங்களுடைய பேரம்பேத்திக்கு இன்னைக்கு நம்ம நிக்கிறோம். இது அப்படியே அந்த போராட்ட களத்துல பார்க்க முடியுது. அதுல பேசுற இளைஞர்கள் என்ன பேசுறாங்க தெரியுமா? இந்த மனுவாதிகளுக்கு எதிராக நம்ம களத்துல நிக்கிறோம், இந்த பார்ப்பனர்கள் தான் பெண்களை இழிவுபடுத்தி அவர்களை நிர்வாணமாக்கி துகில் உரிந்து தெருவுல நிக்க வைக்கிறாங்க. இந்த மனுவாதிகள் தான் இந்த வேலையை பார்க்கறான். அப்ப அந்த பார்ப்பன மனுவாதிகளுக்கு எதிரான களத்துல நம்ம நிக்கணும் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேசுறாங்க. நீங்க இவிஎம் மெஷின் அப்படின்னு இவிஎம் மெஷினுக்கு மட்டும் நிக்கல, ஒட்டுமொத்த அடிப்படை வேற ஆட்டி பாக்குற வேலையை பாக்குறாங்க அங்க இருக்கிற மக்கள். வேலை இல்லாத பட்டதாரிகள், வேலை மறுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவங்க, ஒரு இளைஞர் பட்டாளம் ஒரு பக்கம் அரை நிர்வாண போராட்டத்தை அங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. சட்டையை கழட்டி போட்டு குளிர்ல, கொடும் குளிர்ல சட்டை இல்லாம கையில திருவோடு மாதிரி தட்டை ஏந்தி மோடி அரசுக்கு எதிரான பிச்சை எடுக்கிற போராட்டத்தையும் இன்னைக்கு களத்துல பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல, வகை வகையா மோடியை ஓட விடுறாங்க. இது என் நாடு, என் மக்களை காப்பாத்தினா களத்துல வரணும், என் மக்களை காப்பாத்தினா நான் களத்துல நிக்கணும், என்னுடைய நாட்டை, என்னுடைய அரசியல் சாசன சட்டத்தை, என்னுடைய ஒற்றுமை, என்னுடைய மக்களினுடைய ஒற்றுமை, என் பண்பாட்டு உரிமையை மீட்டெடுக்கணும்னா நான் களத்துல நிக்கணும் அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஆயிரக்கணக்கில் நிக்கிறாங்க. ஊடகங்கள் மோடிக்கு கால்வரடி மூடி மறைத்தாலும் உண்மை ஒருபோதும் மறுக்க முடியாதது, மறைக்க முடியாதது, வெளியே வந்து தான் ஆகும். அமைச்சர் மீனாட்சி லேகி இதோட மாத்திரம் மிரட்டலோட விடலைங்க. யாரெல்லாம் பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லலையோ அவளை நாட்டை விட்டு வெளியேறுன்னு மிரட்டி இருக்கிறாங்க. என்னவா, பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லனா நாட்டை விட்டு வெளியே போயிடணுமா? வந்தேரிகளுக்கு கைபர் போலன் கணவாய் வழியாக இந்த ஊருக்கு முன்னாடியே வந்து குடியிருந்து ஆட்சி செய்து பண்பாட்டு கூறுகளை வளர்த்தெடுத்த ஒரு கூட்டத்தை அடிச்சு பத்தி விட்டு நீங்க உட்கார்ந்து உள்வேலை பார்த்து உள்குத்து வேலை பார்த்து துரோகத்தால தனக்கான நிலத்தை உட்கார வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கும் போது, ஊரெல்லாம் போராடி பெற்ற விடுதலையை தனக்கானதா மாத்தும் போது இந்த அயோக்கிய கூட்டம் தான் நாட்டை விட்டு போகணும். ஆனா இந்த கூட்டம் என்ன பண்ணுது, நம்மளை பார்த்து பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லணும்னா கிளம்பு, நாட்டை விட்டு வெளியேறுண்டுது. எவன் அப்பா விட்டு நாடுது? ஆ, நீங்க அப்படியே துருப்பிடிச்ச ஆணி கூட இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போடுங்களேன், நீங்களாம் பேசவே கூடாது. நாங்க பார்த்து இருக்க சொன்னாதான் நீங்களாம் இருக்க முடியும் நாட்டுல. ஏதோ கா கேரளாக்காரங்களாம் ஏதோ வந்து தேங்காயும் மாங்காயும் பறிச்சுட்டு இருக்க மாதிரி நினப்பு இந்த அம்மாவுக்கு. அவன் அவன் அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறானுங்க, சிக்குனா சதைச்சு விட்டுருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க உருட்டல் மிரட்டல் இதெல்லாம் உத்தரப்பிரதேசம், அந்த பக்கம் மேற்கு வங்கம், அந்த பக்கம் மகாராஷ்டிரா, இதுல வச்சுக்கோங்க. ஆ, இங்கெல்லாம் செல்லாது.